அப்பா, நான் நீ பள்ளிக்கு போக மாட்டேன் அப்பா, நான் பள்ளிக்கு போக மாட்டேன். இன்றைக்கு சார் வந்து வகுப்புக்குள்ள படிப்பிக்க இல்ல.
எடுத்த உடனே பள்ளிக்கு போக மாட்டேன்ற கதை வரக்கூடாது.
சார் வந்து இன்றைக்கு படிப்பிக்கலப்பா.
ஆ
நீ
இன்றைக்கு சாருக்கு போகிற வேலையா இருந்திருக்கும்.
இல்லப்பா சார், நீ ஒரு நாள் வர மாட்டாராம், படிப்பிக்க மாட்டாரான்னு சொன்னாரு.
சார் வரமாட்டாரா, படிப்பிக்க மாட்டாரா?
ஓ, எங்களை வகுப்பாசிரியர் சார் சொன்னவர், நான் படிப்பிக்க மாட்டேன், நான் வர மாட்டேன்.
ஆறா சொன்ன இந்த கதை என்னண்டு என்ன புள்ளை? நான் நீ நாளைக்கு ஸ்கூலுக்கு போ, நான் நாளைக்கு அங்கே வாரேன், அங்கே வந்து பார்ப்போம். போ, உடுப்ப கழட்டு.
ஆ சரி, சரியப்பா சரியப்பா சரியப்பா.
அது என்ன படிப்பிக்க மாட்டேன் வர மாட்டேன், என்ன கடை ஆகிறார், என்ன அங்கே இருக்கியா?
சார் சார் வாங்க சார், வகுப்புக்குள்ள வாங்க சார், படிப்பீங்க சார், வாங்க சார், வந்து படிப்பீங்க சார். சார் சார் நீங்கானே சார் எங்களோட வகுப்பாசிரியர். முதலாம் ஆண்டு இருந்து நாலாம் ஆண்டு வரைக்கும் நாலு வருஷமா நீங்கானே சார் என்ன படிப்பிக்கிறீர். வாங்கலேன் சார், வாங்கலேன் சார்.
பூபாலன் இங்க வாங்க கொஞ்சம். உங்களுக்கு உங்களுக்குங்கிற பிரச்சனையை சொல்லி விளங்காதப்பன் சரிதானே? ஆ, நாங்கள் டிஓவா தான் எல்லா ஸ்கூலுக்கும் அப்பாயின்மெண்ட் வந்துறாங்க. இலங்கையில் பதினாறாயிரம் பேருக்கு மேலே நாங்கள் இந்த அப்பாயின்மெண்ட்ல வந்துனாங்க. கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமா நாங்கள் படிப்பிக்கிறோம். நல்லா படிப்பிச்சு நல்ல நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்து கொடுத்துருக்கோம். பிள்ளைகளை நல்ல பிள்ளைகளை வெளியேற்றிருக்கோம்.
சார் நீங்க நேற்றும் வகுப்புக்கு வரல, இன்றைக்கும் வகுப்புக்கு வரல சார். எனக்கு கத்துவே கத்துவே வருது சார், சரியான கத்துவே வருது சார். வாங்க சார்.
எங்களுக்கு பிள்ளைகள்ல எந்த பிரச்சனையும் இல்லை, பிள்ளைகள் பாவம் தான். ஆனா எங்களோட பிரச்சனையை சொல்றதுக்கு வேற வழியும் தெரியல. நாங்க தார்மீகம் நிறைய போராட்டங்களை நடத்திட்டோம்.
சார் நேற்றும் பூவாளன் பள்ளி விட்டு வந்த நேற்றைக்கு கத்தி கொண்டு தான் கிடக்கான். சார் வகுப்புக்குள்ளேயே வரல, படிப்பிக்கலேன்னு சொல்லி. அப்போ எட்டி பார்ப்போன்னு வந்தா வகுப்பறை சும்மா கிடக்கு, படிப்பிக்க இல்லை. உங்களை பார்த்தா நீங்கள் இந்த அறிக்கையை என்ன ஆர்ப்பாட்டமாண்டெல்லாம் கதடியோட ஊருக்குள்ள அது இருக்கட்டும் சார். நான் பெற்றார் எங்களை பிரச்சனை, இந்த பிள்ளை ஸ்கூலுக்கு வந்தால் அதுக்கு பாடம் நடக்கணும், இல்லாட்டி நீங்கள் முடிவை சொல்லணும். சொல்லுங்க சார், என்ன விளக்கம்? நீங்கள் படிப்பிப்பீங்களா இல்லையா?
பெற்றார பிரச்சனை பிள்ளைகள பிரச்சனை தெரியாம நாங்க இருக்கல இங்க. ஆ, பட்டம் முடிச்சு அஞ்சு வருஷமா படிப்பிச்சு கொண்டிருக்கோம். உங்களை மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டு கேட்டு போறாங்க தான். ஆனா எங்களோட பிரச்சனை நாங்க என்ன செய்யற, எப்படி எங்களுக்கு தீர்வு வரும்? நாங்க ஏதோ ஒரு வழியில ஒரு போராட்டத்தை நடத்தணும். என்ன போராடித்தான் வெல்லணும் இந்த நாட்டில் எல்லாம்.
சார் நாங்கள் நியாயத்தை கேட்டு வந்திருக்கோம், பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்பியிருக்கோம், நீங்கள் படிப்பிப்பீங்க நம்பிக்கை இல்லை. இந்த பாடம் நடக்காட்டி என்ன சார் செய்கிற? ஆ நாங்கள் பெற்றாரா என்ன செய்யணும், பிள்ளைகள் என்ன? எனக்கு நான் ஒன்றும் விளங்குது இல்லை. உங்களுக்கு அரசாங்கம் தர வேண்டிய தரத்தான் நான் அதை இல்லைன்னு சொல்லல, ஆனால் பிள்ளைங்களுக்கு பாடம் நடக்கணும்.
பெற்றார்களும் பிள்ளைகளும் எங்களுக்கு சேர்ந்து ஒத்துழைப்பு தாங்க. நாங்க அநியாயத்துக்கு துணை போகவும் இல்லை, அநியாயமான போராட்டம் தான் செய்யவும் இல்லை. நியாயமான போராட்டத்தை நியாயமான கோரிக்கையை முன் வச்சு தான் செய்யறோம். ஆகவே நீங்க எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கினாலே காணும் அண்ணன்.